உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. வடக்கு சூலம், வளர்பிறை காலம், சஷ்டி திதி காலை ஏழு முப்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு சப்தமி திதி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. இன்று வாஸ்து சிறப்பு நாள் என்பதால் இன்று புதிய வீடு கட்டுவது, மனை வாங்குவது சிறப்பான நாள். இன்றைய ராசி பலன்: மேசராசி நிம்மதி, ரிஷபராசி எதிர்ப்பு, மிதுன ராசி வரவு, கடகராசி ஏமாற்றம். மக்கள் ஜோதிடர் முருகன். திருமண பொருத்தம் மற்றும் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் nine seven eight six seven double eight nine double eight. சிம்ம ராசி புகழ், கன்னிராசி ஊக்கம், துலாம் ராசி உதவி, விருச்சிக ராசி மறதி, தனுசு ராசி பெருமை, மகர ராசி ஆக்கம், கும்பராசி அசதி, மீனராசி போட்டி. இன்று சந்திராசிரமம் மிருகசிரிசம் திருவாதிரை நட்சத்திரங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு.